வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடூழி வாழ்க நிம்மதியுடன். இப்போ ஒரு சின்ன கதையை பற்றி பார்க்கலாம். அதாவது ஒரு ஊரில் வந்து ஒரு ஜோதிடக்காரர் இருந்தார். அவர் வந்து ஒரு ஏமாற்றுக்காரர். நிறையா பேர்கிட்ட வந்து தப்பு தப்பாக ஒரு ஜோதிடமெல்லாம் சொல்லி பணம் பறிக்கிறதுலையே ரொம்ப குறியாக இருந்துட்டு இருந்தார். அப்போ அந்த ஊருக்கு ஒரு சன்னியாசி வந்தார். அவர் வந்து ரொம்ப முக்காலமும் உணர்ந்தவர். அவர் அவர் வந்து மக்களை நல்வழிப்படுத்துகிற விதமாக நல்ல அறிவுரைகளெல்லாம் சொன்ன உடனே மக்கள் வந்து அவர் பக்கம் போய் அவர் சொல்கிறதெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஜோதிடக்காரர்கிட்ட வர்றதில்லை. இது வந்து ஜோதிடக்காரருக்கு வந்து பிடிக்கலை. இந்த சன்னியாசியை எப்படியாவது ஊரை விட்டு விரட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தான். ஒரு நாள் சன்னியாசி வந்து உபன்யாசம் செய்ய உட்காந்து மக்கள்லாம் சுற்றி உட்காந்துருக்கப்ப அங்கே வந்து அந்த ஜோதிடக்காரர் வந்து, நீங்கள் தான் எல்லாமே தெரிஞ்சவராச்சே, என்ன நான் கேட்குற கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டான். கேட்ட உடனே அதுக்கு சன்னியாசி, இந்தப்பா உன் கூட நான் சண்டை போட வரல, நான் வேணால் அந்த ஊரை விட்டு போகிறதுனா போயிடுறேன் அப்படின்னாரு. உடனே மக்கள்லாம் கூடவே கூடாது, நீங்கள் கண்டிப்பாக இங்கே தான் இருக்கணும், எங்களை நீங்கள் நல்வழிப்படுத்தணும் அப்படின்னு ஒட்டு மொத்தமாக எல்லாரும் சொன்ன உடனே இவனுக்கு இந்த ஜோதிடக்காரனுக்கு ரொம்ப ஒரு ஒரு உள்ளுக்குள்ளே ஒரு கோபம், எப்படி விரட்டி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இல்லை நான் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்பேன், இதுக்கு மட்டும் நீங்கள் பதில் சொல்லணும் அப்படின்ன உடனே சரிப்பா கேளு அப்படின்னாரு. அதாவது என் கைக்குள்ளே என்ன இருக்குது சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படின்ன உடனே இவர் வந்து உன் கைக்குள்ளே ஒரு பட்டாம்பூச்சி இருக்குது அப்படின்னாரு. உடனே ஜோதிடக்காரனுக்கு ஆச்சரியமாக போச்சு, எப்படி கைக்குள்ளே பட்டாம்பூச்சி இருக்கிறது இவர் தெரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு, சரி இது ஆண் பட்டாம்பூச்சியா பெண் பட்டாம்பூச்சியா அப்படின்னு கேட்டார். உடனே இவர் வந்து இது ஆண் பட்டாம்பூச்சி அப்படின்னாரு. ஓ, இதையும் கரெக்டாக சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு மனசுக்குள்ளே ஒரு பயம் வந்துருச்சு. இரு சரி இவரை அடுத்து எப்படியாவது ஒரு கேள்வி கேட்டு இவரை தப்பாக சொல்ல வச்சு பதில் சொல்ல வச்சு மக்கள் மத்தியில் வந்து இவருக்கு ஒன்றும் தெரியல அப்படிங்கிற மாதிரி மாட்டி விட்டுறணும் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்துருச்சு. உடனே டக்குன்னு, சரி இந்த கேள்விக்கு நீங்கள் கரெக்டாக பதில் சொல்லுங்கள் பார்க்கலாம் அப்படின்னு கேட்டான். என்னப்பா கேளு அப்படின்னாரு. என் கையில் உள்ள பட்டாம்பூச்சி உயிரோடு இருக்கா செத்துருச்சா அப்படின்னு கேட்டான்.
உடனே வந்து இவருக்கு இவனோட இவன் என்ன ஐடியாவில் கேட்குறாங்கிறது நல்லா புரிஞ்சு போச்சு. அதாவது செத்து போச்சு அப்படின்னு சொன்னால் கையை திறந்து உயிரோட பறக்க விடலாம், இல்லை உயிரோட தான் இருக்குது அப்படின்னு சொன்னால் கையை அப்படியே நசுக்கி அந்த பட்டாம்பூச்சி இந்த பாருங்கள் இறந்து போச்சு, செத்த பட்டாம்பூச்சி, நீங்கள் தப்பாக சொல்லிட்டீங்க அப்படின்னு மக்கள் மத்தியில் மாட்டி விட்டுறலாம் அப்படின்னு இவன் நினைக்கிறாங்கிறது அவருக்கு தெரிஞ்சு போச்சு. உடனே இவர் என்ன சொன்னார் பதில்னா, அதாவது பட்டாம்பூச்சி உயிரோடு இருக்கிறதும் செத்து போகிறதும் உன் கையில் தான் இருக்குது அப்படின்னாரு. உடனே இவன் அப்படியே திகைச்சு போயிட்டான் அவரோட பதிலில். அதாவது நம்ம எல்லாரோட வாழ்க்கையும் இப்படி தான், நல்லதும் கெட்டதும் நம்ம கையில் தான் இருக்குது. அதை நம்ம வந்து முழுசாக நம்பணும். இந்த ஜோதிடம் இதெல்லாம் நம்புறதை காட்டிலும் நம்ம வாழ்க்கை வந்து நம்ம கையில் தான் இருக்குது அப்படிங்கிறத நம்ம முழுசாக நம்பணும் அப்படிங்கிறதுக்கான கதை இது. இது மாதிரி சில கதைகள் அப்பப்போ நம்ம வீடியோவில் பாருங்கள், யூடியூப்பில். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஆல் the best, வாழ்த்துக்கள்.